கிளம்பி church க்கு வந்துட்டு இருக்குது. church க்கு வந்து ஆராதனை பயங்கரமாக நடத்தின தேவ பிரசன்னம் மகிமையாக இருக்க ஆரம்பிச்சுதான். பாருங்க, நம்மால் வந்திருக்கிறார். வீட்டுக்கு வந்தால் வீடு பூட்டிட்டு இருக்குது, சரியான தண்ணியா. கூட இருக்கிறவங்களாம் உசுப்பேத்திட்டு இருக்கிறான். எவ்வளோ திமிருந்தா அவ உன் பேச்சை கேட்காம church க்கு போயிருப்பாப்பார். எல்லாம் இருட்டு திரும்ப மப்பு மந்தாரமாக போய் குடிச்சிட்டு திரும்ப வந்தானா. வந்தால் வீடு திறந்திருக்கு. வீட்டில் பார்த்தா சிஸ்டர் காணும். பார்த்தா பெட்ரூமில் போய் பெட்டுக்கு முன்னாடி நேர் முழங்கால் படிட்டு ரெண்டு கையை வானத்திற்கு நேராக உயர்த்தி இந்த அம்மா கண்ணீரோடு ஜெபம் பண்ணுதான். ஆண்டவரே, நீர் கொடுத்த நல்ல புருஷனுக்காக நன்றி, நீர் கொடுத்த நல்ல புருஷனுக்காக நன்றி, நீர் கொடுத்த நல்ல புருஷனுக்காக நன்றி. இவன் நேரா சுடணும் அப்படின்னு வந்துக்கிறான். ஏன்னா உசுப்பேத்தி அனுப்பிட்டான்கள்ல, சுடணும் அப்படின்னு ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் வந்திருக்கிறார். வந்து இந்த அம்மா கண்ணீரோடு அழுது சத்தமா சொல்லுதான், நீர் கொடுத்த நல்ல புருஷனுக்காக நன்றி, நல்ல புருஷனுக்காக நன்றி. தலைவருக்கு ஏறினதெல்லாம் இறங்கிடுச்சான், மொத்தம் இறங்கிடுச்சு போல. அப்படியே கதவுல கையை வச்சுட்டு நிக்கிறவர் அப்படியே நின்னுங்கிறாராம். ஜபத்தை நிறுத்தலையா, அழுது அழுது சொல்லுதான் இந்த அம்மா. அன்னைக்கு பிரசங்கம் அப்படி இருந்துக்குது போல. மொத்தம் சொல்லி முடிச்சுட்டு ஜபெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட அவ்வளோ ஜ நன்றி சொல்லுதான் ஆண்டவருக்கு. ஜபெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திரும்பினா இந்த ஆள் நிற்கிறானா. அவன் அப்படியே சாஷ்டாங்கமாக ஒய்ஃப் காலில் விழுந்துட்டானா. கேட்டானா, என்னைக்கு உனக்கு நான் நல்ல புருஷனாக இருந்திருக்கிறேன். அந்த அம்மா அவரை தூக்கி நிறுத்தி அழுக ஆரம்பிச்சிட்டானா. கண்ணெல்லாம் தொடச்சி சொல்லிச்சான், ஆண்டவர் உன்னை எனக்கு கொடுத்தாரா, நீ நல்ல புருஷன்தான். பிளம்மரியா, குடிக்காரையா, விளங்காதவன்யா, உருப்படாதவன். உலகத்திலேயே Jesus வுக்கு அப்புறம் செத்து போன முப்பத்தி ரெண்டு பேரை உயிரோடு எழுப்பின ஒரு பெரிய பரிசுத்தவான், ஒரு பெரிய ஊழியக்காரனா மாறிட்டார். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய ஆரம்பித்தார். தனி ஃப்ளைட்டில் போனார். எப்போ? அப்பவே அவரை மாதிரி யாரும் உடுத்த முடியாதான். ஆமாம், மரணத்தோடு அப்படியே நிற்க வச்சு பேசுவாராம். ஒரு புள்ள செத்து போச்சான், கொண்டு போய் மூலையில் நிற்க வச்சு, ஏசுவி நாமத்தில் உயிரோடு வாடினாராம். அந்த உயிர் வர வரைக்கும் அப்படியே நிற்பறான், உயிரோட வாடினாராம். செத்து போன புள்ள உயிரோட வந்துருச்சான். முப்பத்தி ரெண்டு பேர் முப்பத்தோரு பேர் உயிரோடு எழுப்பியிருக்கிறார். யாரால சொல்லு? என்னால சொல்லப்பா, சொல்லு. என்னால? ஒரு ஸ்திரீ சொல்லு, ஒரு ஸ்திரீ. ஆமே, ஆமா. நான் என்ன சொல்றேன், உன் குடும்பம் என்லார்ஜ் ஆகணும், பெருகணும், மகிமை அடையணும். உன் புருஷன் முத்திர மோதிரமா இருக்கணும். நீ திராட்சை செடியா இருந்தா தானே இவர் போய் ஒளிமுக வாசல்ல உட்கார முடியும். அல்ல இல்லையோ சொல்லு பாப்போம். யார் சொன்னது? எல்லாம் எனக்கே பேசுகிறியா, அந்த பக்கம் ஒண்ணுமே பேசலையா? யாரோ சொன்ன மாதிரி கேட்டுச்சு. அல்லேலூயா. ஆமா, இங்க பாரு, நமக்கு பைபிள் சொல்றது ஒரே வசனம் தான். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். எதை செஞ்சாலும் தேங்காய் மண்டை வச்சுக்கின்னு ஓவரா உருட்டக்கூடாது, குட்டிச்சவரா மாறிடுவோம். என்ன ஒரு மாதிரியே பார்க்குற, எனக்கு தெரியும் நீ பாப்பன்னு. அல்லேலூயா சொல்லு பாப்பா. ஆமா, எதை செஞ்சாலும் கர்த்தருக்கு பயந்து.